இது மாதிரி இது வந்து ரொம்ப பழைய டெக்னிக்கு. ஸோ இந்த ஆள் செட் பண்ணிட்டாங்கன்னு அந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணார்ல ஜிகே, அதை போல் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது. நாங்கள் வந்து நாய்க்கு ஆதரவாக எவ்வளோ நல்ல விஷயம்லாம் பேசணும், அதையெல்லாம் கோபிநாத் வெளியிடவே இல்லையே அப்படின்னு நீங்கள் பேசி எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது தானே. கோபிநாத்தை எக்ஸ்போஸ் பண்ணால் அது கோபிநாத் எக்ஸ்போஸ் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும்ல. அப்போ இவ்வளோ நாள் கோபிநாத்துக்கு இருந்த ஒரு பெரிய இமேஜே காலி ஆயிடுச்சு எங்களால் தான் அப்படின்னு நீங்களும் பேசலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு சேனல்லையும் போயிட்டு திரும்ப திரும்ப என்ன சொல்கிறீங்க, நாங்கள் சொன்ன வேலிட் பாயிண்ட் வேலிட் பாயிண்ட்டுன்னு சொல்கிறீங்க. அந்த வேலிட் பாயிண்ட் என்னன்றதை பேசி வீடியோ எடுத்து போட வேண்டியது தானே. அது இதுக்கு தனியாக ஒரு சேனல் கூட வேணாங்க. அதெல்லாம் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சேனலில் தான் பேசினா, அங்கே தான் அதோட அங்கேருந்து வெளியே வந்துட்டோம், அதுக்கு மேலே பேச முடியல, அதை பற்றி சொல்ல முடியல அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ யார் வேணாலும் தங்கள் கருத்துக்களை வீடியோவாக போட்டு பொது வெளியில் எல்லாருமே பார்க்க வச்சிடலாமே. இப்போ இந்த அம்முவோ சரி, படவா கோபியோ சரி, அந்த மூணாவதாக ஒரு லேடி சொன்னனே, இவர்கள் இப்படியெல்லாம் பேசி கொண்டு இருக்கிற நேரத்தில் நாங்கள் என்ன வேலிடான பாயிண்ட்டை சொன்னோம் அப்படின்னு இப்போ ஒரு ஃபோனை தூக்கி வச்சு இப்போ பேசின அது.